أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. يا الله يا ربي يا ரஹ்மானே, உன்னுடைய வேதத்தை எங்கள் உள்ளத்திற்கு ஒளியாக ஆக்கி அல்லாஹ், எங்கள் பார்வைக்கு யா அல்லாஹ் ஒளியாக ஆக்கி தந்தர்லியா அல்லாஹ், எங்கள் கவலையை அகற்றி யா அல்லாஹ், எங்களுடைய துக்கத்தை எல்லாம் போக்கி எங்கள் அனைவருக்கும் கிருபை ரஹ்மத் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களிடமிருந்து இந்த அமலை நீ ஏற்றுக்கொண்டு முன் நிறைவான கூலியை தந்தர்லியா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அடுத்த சூரா வந்து தொண்ணூத்தி ஏழு சூரா கதிர். அல்ஹம்துலில்லாஹ், இந்த கதிர் இரவுகளை எல்லாம் முடிச்சுட்டு இருக்கோம். ஒண்ணு ஒண்ணு இந்தியாவுல இருக்கவங்களுக்கு பாக்கி பேலன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாருக்கும் அந்த நிறைவான கூலியை கொடுக்கணும். இந்த கதிர் சூரா தொண்ணூத்தி ஏழாவது அத்தியாயம், மகத்துவம், மக்காவுல இறக்கப்பட்டது, அஞ்சு வசனங்கள். படிங்க சாரா.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். திண்ணமாக நாம் இதனை குர்ஆனை மாட்சிமை மிக்க இரவில் இறக்கி வைத்தோம். மாட்சிமை மிக்க இரவு என்னவென்று உமக்கு தெரியுமா என்ன? மாட்சிமை மிக்க இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாகும். அதில் வானவர்களும் ரூஹும் தம் இறைவனின் அனுமதியுடன் அனைத்து கட்டளைகளையும் ஏந்திய வண்ணம் இறங்குகின்றார்கள். அந்த இரவு முழுவதும் நலம் பொருந்தியதாக திகழ்கின்றது, வைகறை உதயமாகும் வரை.
அல்ஹம்துலில்லாஹ், யா அல்லாஹ், அந்த மாட்சிமை மிக்க இரவை அடைய பெற்றவர்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கியதனுடைய நிறைவான கூலி எங்களை எல்லாருக்கும் தந்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன் மீது நம்பிக்கை வைத்து பத்து நாளை இபாதத் செஞ்சிருக்கிறோம் ரப்பே, அதுல தப்பு தவறுகள் தான் மன்னிச்சு எங்கள் அனைவருக்கும் நிறைவான கூலியை கூடிய அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.